நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி போய் தரிசனம் பார்த்த கோவில்களை பற்றி போட்டுருக்கிறதுல இன்றைக்கி எழுநூறாவது எழுநூறாவது பகுதியாக பார்க்க போகிற கோவில் வந்து சென்னையில் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய டி நகர், தியாகராய நகர், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான். சில கோவில்கள் புஸ்தகங்களை பார்த்து படிச்சுட்டு அந்த இடத்துல ஸ்தலம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போயிருக்கு. சிலது யாராவது சொல்ல கேட்டு, இல்லாட்டி முகநூலில் இருக்கக்கூடிய உடன்பிறவா சகோதரர் திரு கடம்பூர் விஜய் அவர்களோட பதிவு மூலியமா பார்த்த கோவில்கள் ஏராளம். எனக்கு சாரதியாக கிடைச்ச கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷ காலமாக எனக்கு வண்டி இந்தியாவுக்கு போனாக்க ஓ ஓட்டின்னு இருக்கிற திரு பிரகாஷ் அவர்கள் மூலியமா பார்த்த கோவில்கள் பல. அவர் பார்த்த கோவில்கள், அவருக்கு தெரிஞ்ச கோவில்கள் எல்லாம் எழுதி வச்சுட்டு என்கிட்ட நான் போகிற நேரத்துக்கு அம்மா இதையும் பார்த்துட்டு போகலான்னு சொல்லுவார். அப்படி பார்த்த கோவில்கள் ஒவ்வொரு கோவிலுக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் இறைவனாகவே அமைச்சு கொடுத்துருக்கார். அப்படி இந்த கோவிலுக்கு எனக்கு போய் பார்க்குற பாக்கியத்தை கொடுத்தது என்னோட சிஸ்டர் இன்லா தான். அவள் தான் செய்து போகலாமண்ணின்னு சொல்லிட்டு அவள் மூலியமாக ரெண்டு கோவில் போயிருக்கேன். முதல்ல ஒன்று காளிபாரி கோவிலுங்கிற கோவிலை பற்றி பதிவு போட்டிருக்கேன். இப்போ இந்த கோவில் இது அவ மூலியமாக அவளோட சேர்ந்து போய் பார்த்தேன். ஆனால் இந்த கோவிலோட வரலாறு தகவல்கள் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தது வந்து என்னோட பிரதர் இன்லாவும் மச்சினரும் இந்த கோவிலில் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய திரு சுந்தரமூர்த்தி அவர்கள் மூலியமாகவும் இந்த கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கிற பத்ரி நாராயண பட்டர் அவர் மூலியமாகவும் தெரிஞ்சிருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தான் நான் இந்த பதிவில் போட போகிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ராதாகிருஷ்ணபுரம், ராமகிருஷ்ணபுரம் சொல்லுவா. ராமகிருஷ்ணபுரம்னா மந்தவெளி கிட்ட இருக்கிறது தான் ரா ஆர்கே மட் ரோடா ராமகிருஷ்ணபுரம் சரி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே இந்த வடக்கு உஸ்மான் ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியத்துக்கு உண்டான பகுதி. அந்த வடக்கு உஸ்மான் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா திலக் ரோடுன்னு ஒன்று வரும். இந்த திலக் தெருவில் முனையில் திலக்கு தெருவும் வடக்கு உஸ்மான் ரோடும் இணையிற அந்த சந்தியில் இருக்கிற கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில் வந்து ரெண்டு வாசல், ரெண்டு வாசல்னா ரெண்டுமே வடக்க பார்த்த மாதிரியே இருக்குது. இந்த கோவில் ஆரம்பித்த விவரங்கள் எல்லாத்தையும் எனக்கு திரு சுந்தரமூர்த்தி அப்படின்ட்டு இப்போ செக்ரட்டரியாக இருக்கிறவர் சொல்லினதைய நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டு அதுக்கப்புறமா பாக்கி விவரங்களையும் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விவரங்களை கொடுத்த அத்தனை பேருக்கும் முதல்ல நன்றிகள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடியிலேருந்து இந்த இடம் இருந்திருக்கு. இந்த இடம் வந்து ஆதி காலத்தில் ஒரு பஜனை மடமாக கிருஷ்ணருக்கு ஒரு பெரிய ராதா ருக்மணியோட இருக்கக்கூடிய கிருஷ்ணரோட படத்தை வச்சுண்டு அங்கே கிருஷ்ணருக்கு பஜனைகள் சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம் எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறமா இந்த இடம் வந்துட்டு அந்த குடிசை மாற்று வாரி வாரிய பகுதியில் இருந்தாலும் அது கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அந்த வரைபடத்தில் இந்த இடம் கோவிலுக்கு உண்டானதுன்னு சொல்லி அவளே அந்த காலத்திலேயே குறிப்பு கொடுத்துருந்துருக்கா. அந்த கோவிலுக்கு உண்டான இடம் எத்தனைன்னு பார்த்தேன்னா முப்பது அடிக்கு முப்பது அடி, தொள்ளாயிரம் சதுர அடி. இந்த இடத்துல இந்த திலக் தெருவில் இருக்கிற மாதிரி வடக்க பார்த்த மாதிரி முதல்ல ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சு ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த முதல்ல கூரை போட்டு வச்சிருந்த அந்த மடத்துலேருந்து மாற்றி ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கா. இந்த பிள்ளையார் வந்து கிட்டத்தட்ட இவருக்கு வந்து பேர் வந்து ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கா. இந்த பிள்ளையாருக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் அழகா எல்லா பூஜைகளும் பண்ணி பிள்ளையார் சதுர்த்தி எல்லாம் பெரிய அளவுல பண்ணி அதுக்கப்புறமா சரி இந்த கோவில்லையே இவ்வளோ தொள்ளாயிரம் சதுர அடி இருக்கு, இதுல பிள்ளையார் மட்டும்தானே இருக்கார், பாக்கி சுவாமிகளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இவ வந்து கோ ஒவ்வொரு சுவாமியா அங்க வந்து வைக்க ஆரம்பிச்சிருந்திருக்கா. அதுல பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்ரீனிவாச பெருமாள் வந்திருக்கார். ஸ்ரீனிவாச பெருமாள் தாயார் இல்லாம ஸ்ரீனிவாச பெருமாள் இந்த பிள்ளையாரோட சேர்ந்து அருள் பாலிக்க ஆரம்பிச்சிருக்கார். அந்த நேரத்துக்கு துர்கை, தட்சிணாமூர்த்தி, ஐயப்பன், ஆஞ்சநேயர், விஷ்ணு, பிரம்மா இவ எல்லாரையும் வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜைகளை ஆரம்பிச்சிருக்கார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்ரீனிவாச பெருமாள் தனியா இருக்காரேன்னு சொல்லிட்டு பத்மாவதி தாயாரை ரெண்டாயிரத்தி இருபதுல இப்போ ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இந்த கோவிலில் பின்னாடி சின்ன இடம்தான், சுற்றி வரலாம், ரொம்ப அழகா சுத்தமாக வச்சிருந்தா. எல்லா சந்நிதிகளுமே இருக்கு. எல் அங்கே போனேன்னாக்க சாய்பாபாலேருந்து பிள்ளையார், முருகர், துர்கை, தட்சிணாமூர்த்தி, ஐயப்பன், அயக்ரீவர், ஆஞ்சநேயர், விஷ்ணு, பிரம்மா, நவகிரகம் எல்லாரையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கா அந்த கோவிலில். இத்தனை சுவாமிகள் இருக்கே, இத்தனை சுவாமிகளுக்கு பூஜை எல்லாம் பண்ணுவாளா? சாதாரணமாகவே இப்போ கிராமங்களில் நிறைய சாமி சன்னதி வச்சுட்டா வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லி சொல்லுவா. ஆனால் இந்த கோவிலில் தெய்வமாக அனுப்பிச்சி வச்ச மாதிரி இந்த பத்ரி நாராயண பட்டருங்கிறவர் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக டெல்லியில் இருந்தாராம் முன்னாடி. அங்கேருந்து இந்த இடத்துக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு சமயத்தில் வந்து சேர்ந்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து அவர் எல்லா சுவாமிக்கும் என்னெல்லாம் பண்டிகைகள் இருக்கோ என்னெல்லாம் விசேஷங்கள் இருக்கோ ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே அவர் பண்ணிட்டு இருக்கார். அவர்கிட்ட நேற்று நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. அப்போ தான் அவர் சொன்னார், இந்த கோவிலில் வந்துட்டு வெறும பெருமாளுக்கு உண்டானது மட்டும் இல்லாமல், தாயாருக்கு பெருமாளுக்கு உண்டி இல்லாமல் பாக்கி ஹயக்ரீவருக்கு உண்டானது மார்கழி மாதத்தில் முப்பது நாளும் திருவிழா, அதுக்கப்புறமா நம்ம நரசிம்மருக்கு உண்டான சுவாதி நட்சத்திரத்தில் மாதம் மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் இங்கே இது ராமநவமி பண்டிகை, பிள்ளையார் சதுர்த்தி, முருகனுக்கு உண்டான சஷ்டி, அனுமத் ஜெயந்தி, ஹயக்ரீவருக்கு அபிஷேகங்கள், அதுக்கப்புறமா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு அபிஷேகம், பத்மாவதி தாயாருக்கு, ஏகாதசி, ஒவ்வொரு ஏகாதசிக்கும் அங்கே பக்கத்தில் இருக்கிறவா வந்து ருத்ரபாராயணம் பண்ணிட்டு போகிறாளாம். நாங்கள் போயிருந்த போதே நிறைய பேர் அங்கே உட்காந்து லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லின்னு இருக்கிறத கேட்க முடிஞ்சது. இங்கே சக்கரத்தாழ்வாரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அப்போ இங்கே புரட்டாசி மாதம் வந்து இந்த கோவிலில் சிறப்பாக புரட்டாசி மாதத்தோட நாலாவது சனிக்கிழமை அன்னைக்கு கருடாழ்வாரில் சுவாமி ஏற்றிட்டு உற்சவமாக ஊர்வலமாக அவர் போகிறாராம். அதுக்கப்புறமா அந்த புரட்டாசியோட மூணாவது வாரத்தில் சாயங்காலம் வந்து திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது இந்த கோவிலில் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதில் வந்து இதை தவிர அன்னதானங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கா இவா. இந்த செக்ரட்டரி அவரோட பேசின போது தான் அவர் சொன்னார், கருடாழ்வாரை வச்சு நாங்கள் சுற்றி வரும்போது பண்ணுற பூஜைகள் வந்து இது ஊர்வலம் வந்து அங்கேருந்து சதாசிவ ரோடு, பாரதி நகர், உஸ்மான் ரோடு வழியாக திலக் தெருக்கு திருப்பி சுவாமி வருவார். மூணு நாள் அன்னதானம் நடக்கும். அதாவது புரட்டாசி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூணு நாளுமே அன்னதானத்தோட ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு.
இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயாருக்கு அபிஷேகம்லாம் நடக்கிறது. அன்னைக்கு ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு தட்டில் போட்டு, அதாவது சாம்பார் சாதமோ சாம்பார் சாதம் தயிர் சாதம் கேசரி அந்த மாதிரி தட்டில் போட்டு நாங்கள் பிரசாதம் கொடுத்துட்டுருக்கோம். அதுக்கப்புறமா சுவாமி சனிக்கிழமை அன்னைக்கு சுவாமி சுற்றி வரும்போது நாங்கள் இதே மாதிரி முந்நூறு நானூறு பேருக்கு செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சம் சமபந்தி போஜனம் சொல்லி எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாடு போடுறோம். இந்த மாதிரி இந்த கோவிலில் சிறப்பாக எல்லா வழிபாடுமே நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ இந்த கோவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் திருப்பி கொஞ்சம் பெருசாக்கி இப்போ எப்படி இருக்குன்னா, முதல்ல இந்த பிள்ளையாருக்கு இருந்த வாசல் இடது பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல வெளியில் வந்து சிவலிங்கம் வச்சிருக்கார். முன்னாடி ஆதி காலத்தில் இருந்த பிள்ளையார் வந்து சின்ன பிள்ளையாராக இருந்தாருங்கிறபடியா அவரை வந்து பின்னாடி கொண்டு போய் அந்த கோவிலில் இந்த பிரதர்ஷனம் சுற்றி வரும்போது பெருமாள் தாயாரை சுற்றி வர்ற இடத்துல பின்னாடி எல்லா சுவாமிகளையும் வச்சிருக்கா, அதில் அவரையும் வச்சிருக்கா. இப்போ தனியாக பெரிய பிள்ளையாரை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கா. அந்த பிள்ளையாருக்கு தான் இப்போ பிள்ளையார் சதுர்த்தி திருவிழாலாம் ரொம்ப பெருசாக பண்ணியிருக்கான்ட்டு. ஆதி காலத்தில் இந்த பஜனை மடத்துலேருந்து மாறி ஒரு சின்ன இந்த தெருமுனையிலெல்லாம் குட்டியாக ஒரு சந்நிதி கட்டி அதில் பிள்ளையார் வைப்பா இல்லையா, அந்த மாதிரி ஒரு குட்டி பிள்ளையாரை வச்சு பிள்ளையார் கோயிலாக வச்சு இருந்திருக்கா. அந்த பிள்ளையார் கோவிலை அதுக்கப்புறமா எடுத்துட்டு தான் இப்போ இருக்கிற கட்டடமாக பெருசாக கட்டியிருக்கா. இதில் இந்த இடது பக்கத்தில் ஒரு வாசல் இருக்கு, நடுவில் தாயார் இருக்கிற மாதிரி இருக்கா, பெருமாள் இருக்கார். அதுக்கப்புறமா இந்த சைடு இன்னும் ஒரு வாசல் இருக்கு. இப்படி சுத்திட்டு அப்படியே அந்த பக்கமாக வெளியில் வர்ற மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லி இவா எத்தனை பண்ணிட்டு அதுக்கு ஜனங்களோட ஒத்தாசை, பொருளுதவி, பண உதவி எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்கா. அதில் எப்படி பண்ண போகிறாளான்னாக்க, ஒரே வாசல் சாதாரணமாக கோவிலெல்லாம் இருக்கிற மாதிரி இந்த வடக்க பார்த்து ஒரு வாசலும், அப்புறம் உஸ்மான் ரோட்லேருந்து ஒரு வாசலும் இருக்கிற மாதிரி இதே இந்த தொள்ளாயிரம் சதுர அடியே பெருசாக திருப்பி மாற்றி கட்டி எல்லா சன்னதியும் வைக்க போகிறதா தெரிஞ்சுட்டேன் நான். இது வந்து ஹெச்ஆர்என்சி நடுவில் வந்து பார்த்துட்டு போயிருந்திருக்காப்புல இருக்கு. ஆனால் பெரிய வருமானம் எதுவும் இல்லை. இங்கே வந்து வாத்தியாருக்கு பட்டாச்சாரியாருக்கு சம்பளம் கூட இவாகிட்டேருந்து வசூல் பண்ணுற பைசாலேருந்து தான் போயின்னு இருக்கு, உண்டியல் காசுலேருந்து தான் போகிறதுங்கிறதுனால ஹெச்ஆர்என்சி இது பெரிய கோவில் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாளாம். இது இப்போ தனியார்கள் தான் பண்ணிட்டு இருக்கா. இந்த ஆலயத்தோட பேர் இப்போ வந்து ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீ பத்மாவதி தாயார் கோவில் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கோவிலோட பேர் இங்கே இருக்குது. இதில் அவாவா தெரிஞ்சவா உற்சவ மூர்த்திகளை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கா. அதில் ஹயக்ரீவர், ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி, ஆண்டாள் தாயார், கருட பகவான் இவாளெல்லாம் உபயமாக கிடச்சதுனால அந்த உற்சவ மூர்த்திகள் தான் இப்போ இன்னைக்கு இந்த திருவிழா காலத்தில் உற்சவமாக ஊர்வலமாக எடுத்துட்டு போயின்னு இருக்கா அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன். நம்மளோட கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்டந்தோட்டம்ங்கிற இடத்துல இருக்கிற கோவிலில் ராஜு அண்ணா அபிஷேக பிரியரான சிவ பகவானியே அலங்கார பிரியராக்கி அத்தனை அழகாக அலங்காரம் பண்ணுவாருங்கிறத என்னோட பதிவில் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இப்போ நான் போய் பார்த்துருந்த போது இந்த பத்ரி நாராயண பட்டருங்கிறவர் சின்ன கோவிலாக இருந்து அத்தனை சந்நிதிகள் இருந்தாலும் அவ்வளோ பொறுமையோட எல்லா சுவாமியும் அத்தனை அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாருங்கிறது வந்து நிஜமாவே நம்ம இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை பத்து பேருக்கு சொல்லி தெரிய வச்சு அவளுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும். இப்படி கோவில்கள் இவ்வளோ சுத்தமாக, சில கோவில்களில் சுவாமி மேலே இருக்கிற வஸ்திரத்தை பார்த்தா கண்ணில் ஜலம் வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சுத்தமாக வச்சுட்டு இருந்தார். எல்லா பூஜைகளையும் கிரமமாக பண்ணின்னு இருக்கார். ரெண்டு காலம் நடந்துட்டு இருக்கு இப்போ பூஜை. காத்தால வந்து பண்ணிட்டு திருப்பி சாயங்காலம் ஒரு தடவை வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காருங்கிறதும் தெரிஞ்சின்ற விஷயம். யாரெல்லாம் இந்த கோவில் திருப்பணிக்கு உதவணும்னு நினைக்கிறீங்களோ அவள் வந்து இந்த செக்ரட்டரி திரு சுந்தரமூர்த்தி அவரை வந்து அவரோட அலைபேசியில் ஒம்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று நாலு அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் ஏழு இந்தியாவுக்கு உண்டான கோடான ப்ளஸ் நைன் ஒன் இருக்குது. இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், plus nine one nine one seven six one four five six zero seven. அதே மாதிரி இந்த கோவிலை பூஜை பண்ணிட்டு இருக்கிற இவர் பத்ரி நாராயண பட்டருங்கிறவர் வந்து இங்கே கணபதி ஹோமங்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சிக்கு உண்டானது, அப்படி எல்லா பூஜைகளையும் ஒன்றுத்த கூட விடாமல் எல்லா பூஜைகளையும் செய்யணும்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக அதான் செய்யணுமேன்னு சொல்லிட்டு செய்யலை அவர், அதான் ஆத்மார்த்தமாக செஞ்சுன்னு இருக்கார். இப்போ கூட வரக்கூடிய அக்டோபர் அஞ்சாம் தேதி காத்தால அயக்ரீவர் ஹோமம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாருக்கெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ, பக்கத்தில் இருக்கிறவா இந்த வீடியோ பார்க்குறவா சந்தர்ப்பம் கிடைச்சா போய் பாருங்க. அந்த பத்ரிநாராயண பட்டரோட நம்பரையும் நான் இதில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஒம்பது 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 மூணு ஆறு பூஜ்ஜியம் ஏழு. இன்னொரு தடவை சொல்கிறேன், plus nine one nine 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 three six zero seven. புதுசாக கட்டுற கோவில்களுக்கு பெருசாக நான் வந்து புராண கோவில் ஆயிரம் வருஷம், நானூறு வருஷம், ஐநூறு வருஷம் அப்படி வருஷக்கணக்கில் ஆன கோவில்களுக்கு தான் நான் நிறையா எனக்கு என்னோட ஈடுபாடுங்கிறது இருக்குது. ஆனால் இந்த கோவிலை இந்த ஜனங்கள் சின்ன அளவுலேருந்து கட்டி இதை பெருசாக பண்ணணும் அப்படிங்கிறது ஜனங்களோட ஒத்துழைப்பு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற சிவாச்சாரியாரும் பட்டாச்சாரியாரும் அதே ஈடுபாட்டோட எல்லா பூஜைகளும் பண்ணின்னு இருக்காருங்கும்போது அவளுக்கு உதவுறது அதுக்கோசரம் தான் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.